அபரிமிதவேலன் நேர்மறை இறையருளுக்கு. வெற்றிவேல் முருகனுக்கு அரஹரோஹரா. அபரிமிதவேலன் சேனல் பார்க்கும் அனைவருக்கும் வணக்கம். நமக்கு வரும் கோபம் நம்மை விட்டு அகல பாட வேண்டிய திருப்புகழ் பற்றி தான் வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். முதல்ல நமக்கு எதுக்குங்க கோபம் வருது? சம்பந்தம் இல்லாத சின்ன விஷயத்துக்கு கூட கோபம் வருது. இந்த கோபம் நம்ம உடல் நலத்தையும் கெடுக்கும், நம்ம கூட இருக்கும் நபர்களின் நிம்மதியும் கெடுக்கும். என்னோட ஈகோவை என்னால் விட்டு கொடுக்க முடியலை, என்ன செய்ய நான் அப்படின்னு கேட்டிங்கன்னா சுலபம், பக்தி மார்க்கம். நம்ம முருகன் மேலே வைக்கும் பக்தி நம்பிக்கை எதுவாக இருந்தாலும் சரி, அவன் பார்த்துப்பான் அப்படின்னு முருகன் கிட்ட விட்டுட்டு இந்த திருப்புகழ் பாடலை தொடர்ந்து 48 நாட்கள் உங்களுக்கு நேரம் எப்போதெல்லாம் கிடைக்குதோ அப்போதெல்லாம் படிச்சுட்டு வாங்க. பாடல் பார்த்தீங்கன்னா, ஓலமிட்டு இறைத்தெழுந்த வேலை வட்டமிட்ட இந்த ஊர் முகில் தருக்கள் ஒன்றும் அவர் யாரென்று ஊமரை பரசித்தர் என்று மூடரை சமர்த்தர் என்றும் ஊனரை பரப்பூக்கள் என்றும் அறியாமல் கோல முத்தமிழ் பரபந்த மாலருக்கு உரைத்து அனந்த கோடி இச்சை செப்பி வம்பில் ஊழல் நாயேன் கோபமற்று மற்றும் அந்த மோககற்று உனைப்பணிந்து கூடுதற்கு முக்தி என்று தருவாயே. வாழை துர்க்கை சக்தி எம்பிகை லோக கத்தர் பித்தர் பங்கில் மாது பெற்றெடுத்து உகந்த சிறியோனே வாரி பொட்டெழ கிரௌஞ்சம் வீழ நெட்டையில் துறந்த வாகை மற்புய பிரசண்ட மயில் வீரா ஞாலவட்டம் முற்ற உண்டு நாகமெத்தை ஈற்று ஈன்ற நாரணர்க்கு அருட்சுரந்த மருகோனே நாலு திக்கும் வெற்றி கொண்ட சூரபத்மனை கலைந்த நாகப்பட்டினத்தமர்ந்த பெருமாளே. இந்த பாடலுடைய பொருள் விளக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஓலமிடுவது போல அபய குரலுடன் பேரொலி செய்யும் அலைக்கடல் சூழ்ந்திருக்கும் இந்த ஊரில் மேகத்தைப் போல கைமாறு கருதாமல் கொடுக்கும் பிரபுக்கள், கற்பக விருட்சத்தைப் போல கேட்டதெல்லாம் தரும் பிரபுக்கள் யார் உள்ளார்கள் என்றும் தேடிப்போய் பேசவும் வாய் வராதவர்கள் மகா கீர்த்தியான பிரபுக்கள் என்றும், முட்டாள்களை சமர்த்தர்கள் என்றும், ஊனம் உள்ளவர்களை பிரபுக்கள் என்றும் என் அறிவின்மையால் அழகிய முத்தமிழ் நூல்களை மண்ணாசை பிடித்த மூடர்களுக்கு சொல்லி எண்ணிலாத கோடிக்கணக்கான என் விருப்பங்களை தெரிவித்து வீணே தெரிகின்ற அடிநாயேன் கோபம் என்பதை ஒழித்து மேலும் அந்த ஆசை என்பதை நீத்து உன்னை பணிந்து உன் திருவடியை கூடுதற்கு முக்தி நிலை என்றைக்கு தந்தருள்வாய். வாழையும் துர்க்கையும் சக்தியும் அம்பிகையும் உலகத்துக்கே தலைவர் ஆகிய பித்தராம் சிவபெருமான் இடது பாகத்திலே அமர்ந்தவளே, தேவி பெற்றெடுத்து மகிழ்ந்த இளையவனே, கடல் வற்றி போக கிரௌஞ்சமலை தூளாகி வீழ நீண்ட வேலை தூக்கி எறிந்து வெற்றி வாகை சூடிய மற்போர்க்கு திண்ணிய புயத்தை உடைய பராக்கிரமனே மயில்வீரா, பூமி மண்டலம் முழுமையும் உண்டு தன் வயிற்றிலே அடக்கியவரும் ஆதிசேஷன் என்னும் பாம்பு படுக்கையில் தூங்குபவருமான நாரணருக்கு அருள் பாலித்த மருமகனே, நான்கு திசைகளிலும் ஜெயித்த சூரபத்மனை அகற்றியவனே, நாகப்பட்டினம் என்னும் தலத்திலே இருக்கும் பெருமாளே அப்படின்னு பாடி முடிக்கிறார் நம்ம அருணகிரிநாதர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஞாபகமா பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிடுங்க. இதை கேட்டமைக்கு நன்றி. வாழ்க வளமுடன்.